நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
ம், சாப்பிடுன்னா அந்த குழம்பு ஊத்திக்கோ. இந்தா இந்த மீன் போட்டுக்கோ. நல்லா இருக்கா?
நம்ம பரம்பரையை பத்தி தெரிஞ்சே நீ பேசுற. முழு பூனையும் சோத்துல இருந்தாலும் அப்படி செத்து போயிருந்தாலும் தூக்கி போட்டு நம்மளது தூர் வார பரம்பரை.
என்ன பரம்பரை? ம், நான் ஒண்ணு கேக்குறேன், நம்ம குடும்பத்துல யாருக்குமே சூடு சொரணையே இருக்காதா? எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனாலும் எவ்வளவு திட்டினாலும் நீ அப்படியே உட்காந்துரு, அப்படியே மரம் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்க.
அதெல்லாம் பார்த்தா வயிறு ரொம்ப அது. போ வேலையை பாரு, இன்னும் என்ன பண்ணணும்னு பாக்குற. போ போ.
கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லை. நல்லா தான், இதுக்காக தான் அவன் கழுவி கழுவி ஊத்துறான் பொழுது.
இன்னுமா போட்டுட்டு இருக்க?
இந்த வந்துட்டேன், சாப்பிடு.
வாசனையே அருமையா இருக்கு.
இருக்காதா பெண்ண? ஏரியில் பிடிச்ச மீனாச்சே.
ஏரி மீனா?
ஆமா,
அதான் வாசனை நல்லா வருதுடி.
இருக்கும் இருக்கும். ஆடு மாடெல்லாம் குளிச்சா இருக்காதா பின்ன?
ஆடு மாடு குளிச்சா அதுக்குன்னு ஏரி மீன் ஏரி மீன் தான்.
நீ சாப்பிடு, உனக்கு என்ன? போன வாரம் கூட அவன் கிழவன்ல, கிழவன் அவன் கோமணம் அழைச்சிட்டு இருந்தான்.
ம். ஆ.
அவன் தான் மீனே பிடிச்சு கொடுத்தான்.
ம். அப்புறம் மேலே
நீ சாப்பிடுமா, என்ன மேல மேலன்ற?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ சொல்லு.
இப்ப அங்க மோல்றது பேடுறது கழுவுறது எல்லாமே அங்கதான். அங்க இருக்காங்களே ஒரு கூட்டம், அங்க ஒரு ஃபேமிலி தங்கி இருக்காங்களம்மா, இந்த கூடார மாதிரி போட்டு அவங்க ஃபுல்லாவே அங்கதான் எல்லாமே.
ம். ம். <laughs>
ஒரே நாத்தம், என்ன பண்றது? நீ சாப்பிடு, நீ எல்லாம் இதெல்லாம் பாப்பியா என்ன?
நீ சொல்லு, மேலே சொல்லு. இன்னும் நான் கடிக்கிறேன், நீ சொல்லு.
இல்ல மீன் எடுத்து கடி, மீன் சாப்பிடு. போன வாரம் ஒரு அந்த அக்கா துணி துவைச்சாங்கல்ல, நாய் செத்து போய் கிடந்துச்சான்.
ம்.
ஒரே ஈ அந்த நாய் மேல, ஒரே நாத்தம்.
<laughs> ம்.
இந்த மீன்ல தான் உட்காந்து இருந்துருச்சு.
அப்புறம்
நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
அதெல்லாம் நல்லாதான் இருக்கு.
ம், சாப்பிடுன்னா அந்த குழம்பு ஊத்திக்கோ. இந்தா இந்த மீன் போட்டுக்கோ. நல்லா இருக்கா?
நம்ம பரம்பரையை பத்தி தெரிஞ்சே நீ பேசுற. முழு பூனையும் சோத்துல இருந்தாலும் அப்படி செத்து போயிருந்தாலும் தூக்கி போட்டு நம்மளது தூர் வார பரம்பரை.
என்ன பரம்பரை? ம், அதான் நான் வாராம இருந்தா தானே பிரச்சனை, வாருவீங்க தானே.
ம்.
என்ன சொன்னாலும் சோத்த வர்ற மாதிரி தெரியலையே, சோத்துக்கே சத்தம் மாதிரி தெரியுது.
வாருவாங்க நம்ம வாரோம். ஆமா ஆமா, நீ அதை தானே தின்ன போற. மேல சொல்லு, வேற என்ன?
சாக்கடை வேற உடைச்சு விட்டுருக்காங்கம்மாங்க, எல்லாம் சாக்கடை தண்ணியெல்லாம் அதுல தான் கலக்குதான்.
ம். ஆ. அப்புறம்
தெரியாதா உனக்கு? அந்த அக்கா சொல்லி வெளியே நின்று உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களே, கேட்டியா இல்லையா?
ஆ, நான் எதுவும் கேட்கல, சொல்லு
அங்க யாரும் குளிக்கலாம் போறதே கிடையாது அப்பெல்லாம். ஒரே கூவாறு தான் ஓடுது அந்த ஏரியில.
மேல. இன்னும் பேசு, நீ என்ன என்ன பேச பேச.
நீ ஊத்திக்கு வந்தா குழம்பு நல்லா அள்ளி சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இருக்க.
நான் ஊத்தி இன்னும் நிறைய தான் இருக்க. ம்.
இன்னும் யோசிச்ச.
என்ன என்னமோ திங்க் பண்றான்?
என்ன சொன்னாலும் இந்த கிழவி சோத்தை மட்டும் விடாத பொழுது என்ன பண்ணி தடுக்கலாம்? மா அதை விடுமா, நாய் வந்து இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்க நீ.
நான் பேசல, நீ தான் பேசுற, சொல்லு.
நான் தான் பேசுறேன், பேசினாலும் சோத்தை தின்றத்தை மட்டும் விட மாட்டியே.
ஆ ம் ம் ம்
போனோம் இல்ல, போனம் வந்துட்டு இருந்துச்சான் தண்ணியில, அப்படியே உப்பி போய் அப்படியே ஒரு மாதிரி நோரசமா இருந்துச்சு அந்த முகம்.
ஆ
மிதந்து அதை போட்டுதான். என்ன சிரிக்கிற? அம்மா உண்மைமா அது?
ம் சொல்லு சொல்லு சொல்லு.
நான் பார்த்ததே என் கண்ணால நேரா பார்த்தது நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பணத்து மேல ஒரே புழு அப்படியே மிதந்துட்டு உப்பி போயிருந்தது.
ம்
அந்த பணத்தை தான் அந்த மீன் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுச்சு.
ஆ
கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு இறைய, அந்த மீனுக்கு இறையாதான் ஆச்சு. அந்த மீனை தான் இப்ப நீ சாப்பிட்டுட்டு இருக்க. இந்தா சாப்பிடு, ஃபுல்லா ஃபுல்லா சாப்பிடு.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நான் நம்ம பரம்பரை பத்தி தண்ணியில தவளை மிதந்துட்டு இருந்தாலே தூக்கி போட்டு முடக்கு முடக்குன்னு குடுக்கிற பரம்பரை நம்ம பரம்பரை. இதெல்லாம் சொன்னா நான் கம்மியா சாப்பிட்றேன்னு பாக்குறேன். இன்னைக்கு ஒரு புடி புடிக்கிறது தான் பாரு.
என்னதான் பண்றது தெரியலையே.
ம்
என்ன சொன்னாலும் போக மாட்ட பொழுது நீ என் மானத்தை வாங்கறதுக்குனே வந்திருக்க.
ம் இன்னும் வேற எதுனா இருக்கா பேலன்ஸு? அடிச்சு விடு.
என்ன சொன்னாலும் அசர்ற மாதிரி தெரியலையே. புல் குண்டாயும் காலி பண்ணிட்டு தான் போக பொழுது.
இன்னைக்கு நான் ஒரு புடி பிடிக்கிற மாதிரி தான் போய் சாப்பாடு எடுத்துன்னு வா.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
மொத்த சாப்பாடு தான் உங்ககிட்ட கொடுத்துட்டேனே, இன்னும் எங்க இருக்கு சாப்பாடு?
ஏய் போடி, உன்னை பத்தி தெரியும், உள்ள இருக்குது பாரு, போய் எடுத்துன்னு வா. போ, போய் எடுத்துன்னு வந்து போடு.
சொல்றதுன்னு தெரியல. உன்னைய சோத்த தின்னாம போக மாட்ட பொழுகுது நீ.
அப்படியே அந்த ரெண்டு மீன் எடுத்துன்னு வா. இன்னைக்கு மீனெல்லாம் கடிக்காம விட போறதில்ல.
இந்தா மொத்தத்தையும் சாப்பிடு நீ. என்ன சொன்னாலும் அசர மாட்ட பொழுகுது நீ.
நான் என்னடி அவசரம், இன்னைக்கு ஒரு புடி பிடிக்காம விட போறதில்ல. போ அந்த மீன் எடுத்துன்னு வா.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
மா மீன் பூனை தின்ட்டு போயிடுச்சுமா, நீ வேற.
ஏய் போய் எடுத்துட்டு வா, இருக்கு சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. சாப்பிடணும்னு உக்காந்துட்டேன், போய் எடுத்துன்னு வா, போ பாத்துக்கலாம்.
ஏமா நான் உன்னை கேக்குறேன், நம்ம குடும்பத்துல யாருக்குமே சூடு சொரணையே இருக்காதா? எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனாலும் எவ்வளவு திட்டினாலும் நீ அப்படியே உட்காந்துரு, அப்படியே மரம் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்க.
அதெல்லாம் பார்த்தா வயிறு ரொம்ப அது. போ வேலையை பாரு, இன்னும் என்ன பண்ணணும்னு பாக்குற. போ போ
கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லை. நல்லா தான் இதுக்காக தான் அவன் கழுவி கழுவி ஊத்துறான் பொழுகுது. என்ன பண்ணாலும் அசற மாதிரி தெரியலையே.
போடி போ, உன்னை பத்தி தெரியும், போ ரெண்டு மீன் எடுத்துன்னு வா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இந்தா இதையும் கொட்டிக்கோ.
என்ன சாப்பாடு விஷயத்துலலாம் அம்மாவை அடிச்சுக்க முடியாது. போய் சின்ன வயசுல எப்படி சாப்பிட்ருக்கேன்னு போய் பாரு. சாப்பாட்டு இதுல நான் தான் ஃபர்ஸ்ட்டு.
அதானே பார்த்தேன், அதுல மட்டும் தானே ஃபர்ஸ்ட், மத்ததெல்லாம் லாஸ்ட் தானே.
ம் ஆ இந்த கலாய்க்கிறதுக்கு வந்துட்டா என்ன. ம்
நான் உன்னை கலாய்க்கலாம்னு பார்த்தா நீ என்ன கலாய்ச்சிட்டு இருக்க? உனக்கு கலாய்க்கவே முடியாதா?
என்ன
அசரவே மாட்டியா நீ? அட போமா நீ வேற.
அதெல்லாம் அசர்ற உடம்பா இது.
உன்னை டென்ஷன் படுத்துறது தான் என் வேலையை நினைச்சேன், நீ என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்க?
போடி போடி போய் பொழப்ப பாரு.